பயணிக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது செல்வ ஜோதிடத்திலிருந்து ஒரு ஜோதிட தகவல். அதாவது காலபூச ராசிக்கு நான்காவது ராசி பார்த்தோம். இப்பொழுது ஐந்தாவது ராசியாக சிம்ம ராசியை பற்றி பார்க்க போகிறோம். வரக்கூடிய கோச்சார பலன்கள் எப்படி இருக்குது, வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி மாரங்காலுக்கு பிறகு இந்த சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு இப்பொழுது பார்க்கலான் இருக்கோம். அதாவது சிம்ம ராசிக்காரங்க எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவப்படுவாங்க. அதனால் கோவப்படுறதுனால அவங்க வந்து பகையாளியாக மாறிடுவாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. இந்த உலகத்திலேயே ரொம்பவும் அதீதமான உடையவர், ரொம்ப பண்பானவர். ஒரு இடத்துக்கு தலைமை பண்பு வகிக்கணும்னா அது சூரியனுடைய பங்கு இல்லாமல் எப்பொழுதுமே வகிக்க முடியாது. ஒரு குடும்ப தலைவர் ஒருத்தர் இருக்காருன்னா அவரோட சூரியனுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் வாழ முடியாது. ஒரு பதவியில் இருக்கிறாங்கன்னா சூரியனுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு பதவியில் இருக்க முடியாது. அதேமாரி காடு மேடு தலை பொறுப்பற்ற எந்தெந்த இடங்கள்லாம் பொறுப்புகள்லாம் இருக்கோ அந்த பொறுப்புகளுக்கெல்லாம் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த சூரியன். சாதாரண இந்த சூரியனை பற்றி நம்ம இன்றைக்கி டைம் சரியில்லை, அதனால் அந்த சூரியனை பற்றி நம்ம தப்பாக பேச முடியாது. 12 ராசிக்கும் ரொம்ப முக்கியமான காரகன், தலைமை பண்பு வகிக்கக்கூடியது நம்ம சிம்ம ராசிக்காரர்கள். அந்த சிம்ம ராசி இப்பொழுது அஷ்டமத்தில் சனி இருப்பதால் கொஞ்சம் காலதாமதமாக இருக்கும். அதே சனி மாறுங்காலங்களில் 12 ராசிக்கும் ஒவ்வொரு கட்டமாக சனி வர காலங்களில் சோதனை ஓட்டமாக தான் இருக்கும். அதனால் எப்போதுமே சோதனை ஓட்ட சிம்ம ராசிக்குங்க அப்படிலாம் சொல்லவும் முடியாது. இந்த உலகத்தில் தன் மூச்சு காற்றில் வாழக்கூடியது சூரியனுடைய காற்றில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பிராணன் அப்படிங்கிறது ஒரு இதுக்கு மூலப்பொருளே அவன் தான். அதனால் அந்த மூலப்பொருளுக்கு சொந்தக்காரன் கூடிய சூரிய பகவான் அஷ்டமத்தில் சனி இருந்து அது கூட சூரியன் இருப்பதால் சற்று உடல்நலம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அவங்க செய்யக்கூடிய தொழில்களில் வந்து தடை, தண்டனை, அபமானத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு இல்லாமல் 4 9ஆம் அதிபதி வரக்கூடிய மார்ச் மாதம் 3ஆம் தேதி, ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு மேலே அவருடைய சிம்ம லக்கணத்திற்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் வந்துவிடும். சற்று உடல்நிலை பாதிக்கும், சற்று குடும்பத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தும், அப்பாவுக்கு உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இதெல்லாம் இந்த சிம்ம ராசிக்கு நடக்கக்கூடிய காலங்களாக இருக்குது. ஆனால் இதே வந்து வரக்கூடிய மே மாதத்துக்கு பிறகு ராகு கேதுகள் பயிற்சி வருவதால், குரு பயிற்சி வருவதால் அதற்கு பிறகு உங்களுக்கு சற்று காலங்கள் கண்டிப்பாக மாறும். எல்லாம் மாறுங்காலங்கள் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் இப்பொழுது போகக்கூடிய நேரங்களில் வந்து அஷ்டமத்தில் சூரியன், புதன், சனி, சுக்கிரன், ராகு இருப்பதால் நீங்கள் எதையும் பார்த்து பயப்பட வேணாம். இந்த 8ஆம் இடத்தில் வெளிநாடுக்கு போகக்கூடிய 8ஆம் இடத்தில் தான் வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. 8ஆம் இடத்தில் தான் திடீர் என்ற அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது 8ஆம் இடத்தில் தான் இருக்கிறது. ஓகேங்களா? இந்த 8ஆம் இடத்தில் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதாவது ரொம்ப நாள் ஆகாத காரியங்களை பார்த்தா திடீர்னு நடக்கும்.
ஒரு வீட்டில் திடீர்னு உடம்பு சரியாமல் இருக்கிறாங்கன்னா பார்த்தா திடீர்னு இறந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதாவது வீடு வாசலில் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடியது இந்தந்த வேலையெல்லாம் கரெக்டாக பார்க்கும். சொந்தக்காரங்க நிறைய பேர் வயதானவங்களாக இருப்பாங்க, அவங்களாம் இப்போ இறக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். அதனால் இதெல்லாம் பூரா கெட்ட பலன்கள்லாம் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கர்ம பலனும் உண்டு, நல் பலன்களும் உண்டு, தீய பலன்களும் உண்டு. எல்லா பலன்களும் சம அளவில் நடந்து கொண்டு மாறி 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 நடந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லாருக்கும் எல்லா வகையான அனுபவங்களையும் இந்த கிரகங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த சூரியனுக்கு கிட்டத்தட்ட 9 கிரகங்களே சூரியன் தான் முதன்மையான கிரகம். 8 கிரகத்தை சம லெவலில் ஆக்கக்கூடிய கிரகம் எதுவும் பார்த்தீங்கன்னா சூரியன் தான். சூரியன் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அதனால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வரக்கூடிய ஒரு சில ஆண்டுகள் கொஞ்சம் சிக்கல்களாக இருக்கும். அதற்கு பிறகு இந்த சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோகமெல்லாம் ஏற்படுத்தும். மாதத்தில் கிரகம், வருட கிரகங்கள்லாம் மாறுங்காலங்களில் இந்த கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் மாறுங்காலங்கள்னால வரக்கூடிய காலங்கள் வரைக்கும் தான் இந்த சிக்கல்கள் இருக்கும். கிரகங்கள் மாற மாற இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு அபூர்வமான யோகத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த அஷ்டமந்து சனி போகிற காலம் வரைக்கும் ரொம்ப கொஞ்சம் சிரமப்படக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படுத்தும். அதுவும் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசி நேர்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை தவிர, இதே சிம்ம ராசிங்க ஆனால் லக்னம் வேறங்க அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் நடக்காது. இது சுயகட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு சிம்ம ராசியாக இருந்து சிம்ம லக்னமாக இருந்து போகக்கூடிய சனி வந்து அஷ்டமத்தில் அஷ்டமந்து சனி நடக்கக்கூடிய காலங்களில் அதில் 5 கிரகம் இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் தான் சிரமங்களை ஏற்படுத்துமே தவிர, உங்கள் சுயகட்ட ஜாதகத்தில் ஏற்கனவே சந்திரன் வேற இடத்தில் இருக்கிற சந்திரன் இருந்து அது சந்திர ராசியாகி லக்னம் வேற இடத்துல இருக்குதுன்னா உங்களுக்கு பலன் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா தசாபுத்திகளுடைய நிலைப்பாடுகள் மாறும், அங்கே கிரக நிலைகள் பாடுகள் மாறும், உங்களுக்கு பசங்க இருப்பாங்க, அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் மாறும். இதெல்லாம் நிறைய பிரிவினைகள் இருக்குது. அதனால் இங்கே பிரிவினைகளை பார்த்தீங்கன்னா 12 வயசு, 24 வயசு, 36 வயசு, 48 வயசு, 50 சில்லறை, 60 சில்லறை, 7 கட்டங்களை பிரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் இது வந்து பொது பலன் தான். இந்த பலனை வந்து நடக்கக்கூடிய காலகட்டத்துக்கு மட்டும் எடுத்துக்கங்க. இது எப்போதுமே நடக்கணும்னு நினைக்கவே வேணாம். ஏன்னா இது கோச்சாரம் என்பது மாறிக்கொண்டு போயிட்டே இருக்கும். இதில் அஷ்டவர்க்கம் இருக்கிறது, கோச்சார அஷ்டவர்க்கம் இருக்கிறது, ஏகாதிபத்திய சோதனைகள் இருக்கிறது. அதனால் இது நிறைய ஓட்டங்கள் இருக்குது. அதனால் மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் கேது இருப்பதால் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் பார்த்து பேசும். காரணம் கேட்டிங்கன்னா கிடுகிடுகிடுன்னு பேசிடுவீங்க. அதனால் இந்த கேது 2ஆம் இடத்தில் இருப்பதால் கொஞ்சம் பார்த்து பேசவும். வரக்கூடிய மே மாதத்துக்கு மேலே ராகு கேது பயிற்சி மாற இருப்பதால் உங்களுக்கு அதுக்கு பிறகு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா 2ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போய்விட்டது. 2ஆம் இடம் என்பது உங்களுடைய பேச்சு ஆற்றல், 2ஆம் இடம் வந்து உங்களுடைய குடும்ப ஆற்றல், 2ஆம் இடம் வந்து நீ சாப்பிடுவது, உணவு சாப்பிடக்கூடிய இடம், 2ஆம் இடம் வந்து அழகுபடுத்தக்கூடிய இடம், 2ஆம் இடம் வந்து பல்லு, 2ஆம் இடம் பல் விளக்குறது, இது பூரா முக ஆற்றல், இது பூரா 2ஆம் இடம். அது 8ஆம் இடத்துக்கு போனதுனால உங்களுக்கு ரொம்ப சிரமங்கள் ஏற்படுத்தும். பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தும். அது இல்லாமல் 6ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சனியே 8ஆம் அதிபதி அஷ்டமந்து சனியில் இருப்பதால் உங்களுக்கு சற்று நிதானம் தேவைப்படுகிறது. நிதானமாக கையாளுங்கள். கடனை இந்த நேரங்களில் கடனை வாங்காதீர்கள். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த 6ஆம் இடம் கடன் இந்த 2.5 வருஷத்துக்கு கடனை அதிகப்படுத்திவிடும். அதெல்லாம் உடல்நிலையை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா உடலில் வந்து அடிக்கடி ஹீட்டு சம்பந்தமான கட்டிகள், ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், அதாவது இது பூரா வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கிரகங்கள் ராகுகேது பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய உடல்நலம் ஓரளவுக்கு பலன் மாறிவிடும். செய்யும் தொழில்களை கரெக்டாக செய்யுங்கள். அன்னாடம் உடல் நலத்தை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். சுற்றார் உறவினர்கள் எல்லாம் பேச்சுவார்த்தை பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்கள். நன்றி, வணக்கம்.